Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Texmaco Rail and Engineering Limited ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த கம்பெனியை பற்றின ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துக்குவோம். ஜுவாரி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் அவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனி. அவங்களுக்கு கீழே Advance group of company, Advance group of companies இருக்கு. இதுக்கு கீழே தான் இந்த டெக்ஸ்மேக்கோ ரயில் உள்ள வருதுங்கிறத நம்ம அந்த ஆர்டரை புரிஞ்சுக்கிறோம். கார்பரேட்டோட ஹைரார்கி ஆர்டரை நம்ம பார்த்துக்கிறோம். டெக்ஸ்மேக்கோட பிஸ்னஸ் ஸ்னாப்ஷாட் பார்த்தோம்னாக்க freight car division, rail and infra, rail infra and others அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிவிஷன் அவங்க கொண்டு வராங்க. ஃப்ரைட் கார் டிவிஷன்ல இவங்களுடைய பேக்வர்டு இன்டகிரேஷனான ஸ்டீல் ஃபவுண்ட்ரி அப்படி வச்சுக்கிட்டு அதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃப்ரைட் கார்ஸ்க்கு ஃபார்வர்டு இன்டகிரேட் ஆகிட்டுது. இப்போ இது வந்து இந்தியன் ரயில்வேக்கு சப்ளை ஆகுது, அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு சப்ளை ஆகுது. ஸ்டீல் ஃபவுண்ட்ரியிலேருந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் இருக்கு. இது போக இந்தியாவோட பிரைவேட் மார்க்கெட்ஸ்லையும் இந்த ஃப்ரைட் கார்ஸ் வந்து சப்ளை பண்றாங்க. தென் இதுல வந்து காம்பனன்ட் சிஸ்டம் இன்ஜினியரிங்க்கு வந்து ப்ரிசிஷன் ஃபேப்ரிகேட் பார்ட்ஸ் அதெல்லாம் வந்து அதுவும் வந்து பிரைவேட் கம்பெனிஸ்க்கு கொண்டு வராங்க. தென் ரயில் இன்ஃப்ரா அண்ட் அதர்ஸ்ல infra electrical, infra rail and green energy, இந்த POWER செக்டார் பிளஸ் எலக்ட்ரிக்கல் இது சம்பந்தமா வந்து டெலிகாம், இதெல்லாம் வந்து சிக்னலிங், டெலிகாம், ஆட்டோஃபேர் இது எல்லாமே வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இது வந்து ரயில் இன்ஃப்ரா அண்ட் அதர்ஸ் டிவிஷன்ஸ்குள்ள வராங்க. கியூ த்ரீ இன்வெஸ்டர்ஸ் பிரசன்டேஷன்ஸ்ல யூனிட் சேல்ஸே கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த டேட்டா ரொம்ப முக்கியமா தேவைப்படும். இப்போ ஃப்ரைட் கார் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் மார்க்கெட் லீடர்னு கிளைம் பண்றாங்க. இவங்களோட இது வந்து சேல்ஸோட இது பார்த்தோம்னா ரெவென்யூ சேல்ஸ் பார்த்தோம்னா nine months nine months year on இயர்ல பார்க்கும்போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்க பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூறு கோடியிலேருந்து மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல யூனிட் சேல்ஸ் நம்ம வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்க்கணும். யூனிட் சேல்ஸ் எழுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டாயிரத்தி பதினஞ்சாயிரம் யூனிட் வந்து இந்த நைன் மந்த்ஸுக்கு இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது அது நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுடைய ஸ்டீல் ஃபவுண்ட்ரியில வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நைன் மந்த்ஸ் இதுல இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி நமக்கு மெட்ரிக் டன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒன்னாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சுன்னு ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நைன் மந்த் இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி ஹைடெக் காம்பனன்ட்ஸ்ல வந்து டேர்ன் ஓவர் பார்த்தோம்னா நைன் மந்த்ஸ் இயர் ஆன் இயருக்கு வந்து டுவெல் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தேர்ட்டி ஒன் இருந்தது, கோ முப்பத்தோரு கோடி இருந்தது. நைன் மந்த்ஸ்லேயே இப்போ அவங்க வந்து இருபத்தி எட்டு கோடியை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ கியூ டு கியூ சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃப்ரைட் கார்ஸோட சேல்ஸ் யூனிட் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூ டு கியூல கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு ஃப்ரைட் கார்ஸ். அதே மாதிரி ஸ்டீல் ஃபவுண்ட்ரியோட சேல்ஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஆயிரம் யூனிட் ஆயிரம் மெட்ரிக் டன்னே வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தகவலாக பார்க்குறோம்.
இவங்களோட ஆர்டர் புக்கோட இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது கியூ டூல எட்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இருந்திருக்கு. அதே இது இப்போ கியூ த்ரீல பார்த்தோம்னா ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபான்னு குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஆர்டர் புக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் நம்ம இதை வாட்ச் பண்ணிட்டே வரணும். இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்பதான் பிசினஸ் எக்ஸ்பான்ஷன், பிசினஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி பதினாலு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னும் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜா இருக்கு. அதே சமயத்துல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பிலோ ஆவரேஜ்ல தான் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் த்ரீ இருக்கு. இது தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ இருபத்தி மூணு வந்திருக்கு. ஆனா இதை தாண்டி போயிட்டு தான் இவன் இப்போ கரெக்ஷன்ல இருக்கும்போது இருபத்தி மூணு இருக்கு. இது சப்சிக்வெண்டா இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து இபிஎஸோட லெவல்ல வந்து ஸ்டாக்னேஷன்ஸ், இபிஎஸோட டிடிஎம் லெவல்ல ஸ்டாக்னேஷனோ டிக்ரீஸோ வந்துச்சுன்னா இன்னும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா இப்பவே ஒரு நல்ல கரெக்ஷன் வந்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிரைஸ் டு புக் பிபிஏ பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. Beta score one point eight இருக்கு. வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவரும் பை சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட். அதாவது போன தடவை மைனஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் இருபத்தி ஏழு கோடி ரூபாயா இருந்தது, இப்போ மைனஸ் நாலு கோடி ரூபான்னு வந்திருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி ரெண்டு கோடி ரூபா மைனஸ்ல இருந்தது, இப்போ தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபா பிளஸ்ல போயிருக்கு. தென் சப்சிக்வெண்டா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கேஷ் இது வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்க்கு வந்து அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் கிட்டக்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் கூட அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எண்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட் பிஎன்எல் பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் முன்னூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு எடுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பிலோ ஆவரேஜ் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவனோட இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது இப்போ இந்த நாலு குவார்டரா கொஞ்சம் அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ரெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இப்ப ரெண்டு புள்ளி எட்டுக்கும் மேல எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்பதான் அது வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம கணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு புள்ளி எட்டுக்கு கீழே எடுத்தா தான் டவுன் சைட் ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிருங்கிறது ஊரறிஞ்ச ரகசியமா இருக்கும். சரி, இப்ப இவன் கரண்டா இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பத்து பைசா கூடி ஒரு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு.
இப்போ இந்த மூணு குவார்டருக்கான இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாலே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாலுன்னு வச்சுக்கலாம். இது இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா ரெண்டு ரெண்டு நாலுன்னு வச்சுக்கிட்டு வச்சோம்னா நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது ப்ரீவியஸ், அதாவது போன வருஷத்துக்கான ரெண்டு புள்ளி எட்டை தாண்டி இவங்க மேல வந்திருக்கிறான். ஃபோர்த்து குவார்டர்ல நெகட்டிவ் ஆகாம மாத்திரம் இருந்தான்னா இது வந்து கிட்டத்தட்ட டபுளா இருக்கும் இபிஎஸ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது வந்து கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து குவார்டரா அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் போயிட்டு இருக்கு. பத்து பைசாவோ இருபது பைசாவோ மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். இதே மாதிரி அப்படியே இந்த குரோத் வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து புல்லிஷ் பக்கம் டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் இந்த குவார்டருக்கு குறைச்சு வச்சிருக்காங்க டிசம்பருக்கு. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, நம்ம பார்க்கும்போது இவன் விற்கும் போது இவன் வாங்குறா, மாத்தி மாத்தி வித்து வித்து வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சரி, இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா புக் வேல்யூ அறுபத்தி ஏழு ரூபா பத்து பைசா இருக்கு. ஃபேர் பிரைஸ் தொண்ணூத்தி எட்டு ரூபான்னு இருக்கு. இப்ப கரண்ட் பிரைஸ் நூத்தி முப்பத்தி எட்டு ரூபா ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. ஃபேர் பிரைஸுக்கும் கரண்ட் பிரைஸுக்குமான ரேஷியோ ஒன்னு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் காட்டிலும் கீழே இறங்குது. இது லேசா இப்போ கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு. அடுத்த குவார்டருக்கான ரிசல்ட் சொதப்பினாக்க இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வருதான்னு நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு வந்து இருக்கு. சப்சிக்வெண்டா இவன் வந்து ஃபோர்த்து குவார்டர்ல நெகட்டிவா போகாம சஸ்டெயின் பண்ணி இருந்தான்னா இது போன வருஷத்தை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மடங்கு அப்ராக்சிமேட்டா ஒரு ரெண்டு மடங்கு கூடுறதுக்கான கூடும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியுது. இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு, அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சு. இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு வந்திருக்கக்கூடிய கால்குலேஷன் பிரகாரம் ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு, அதோட ஆவரேஜ் ஒன்னு புள்ளி ஐம்பத்தொன்பது. ஸோ இப்போ நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஃபார் நெக்ஸ்ட் குவார்டருக்குன்னு பார்க்கும்போது ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது என்னமோ ஒன்று புள்ளி பதிமூணு. ஸோ இப்போ அதை காட்டிலும் இது ரெண்டும் கூட இருக்கிறதுனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே மீட் அவுட் பண்ணினா, அதை காட்டிலும் கூட எடுத்தான்னா பிரச்சனையே இல்லை. ஸோ இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே மீட் அவுட் பண்ணினா கூட இந்த இன்க்ரிமெண்டல் இது வந்து ட்ரெண்ட் வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இவன் வந்து அதே சமயத்துல கியூ த்ரீல வந்து ஒன் பாயிண்ட் நைன்டி டூ கொடுத்துருக்கான். அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் wait and see, actual result வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப என்ன ஆகுது, இது வந்து மார்ச் குவார்டருக்கு முடிஞ்சு ஜூன் குவார்டருக்கும் இந்த ஆவரேஜை மாத்திரமே மெயின்டைன் பண்ணி பெருசா வந்தாலே இது வந்து ஏழு இபிஎஸ் டிடிஎம் போனாலும் அது போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட் கொஞ்சம் கூட எடுத்தா நல்லா இருக்கும், சொதப்பாம இருந்தா சரி.
இப்ப இந்த இபிஎஸ் இப்ப கரண்ட் பொசிஷன்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் இபிஎஸ் டிடிஎம்க்கு ஏத்த மாதிரி புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. சப்போஸ் நூத்தி நாற்பதுக்கு கீழே உடைச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க நூத்தி இருபதை ஒட்டி சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் நூத்தி இருபதை ஒட்டி எடுக்காம கீழே உடைச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க அவனுடைய பிரைஸ் ரேஞ்ச் எழுபத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் கீழே இருந்தே எடுத்துட்டு போயிடுறேன், ஏன்னா ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே இருந்தே நம்ம பார்க்கும்போது எஸ் டூ அறுபதுல இருந்து அறுபத்தி மூணு, எஸ் ஒன் நூத்தி பத்தொன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி நாலு, எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எண்பத்தாறு டு தொண்ணூறு. பிபியோட ஜோன் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்குது. பிபியோட ஜோன் வந்து ஹைட் வந்து பார்த்தோம்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதுல பிபியோட பாட்டம் பார்க்கும்போது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்டோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா இருநூத்தி ஏழுல இருந்து இருநூத்தி பதினாலு, பிரேக் பாயிண்டோடைய டாப் இருநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. அதை உடைச்சு இவன் மேல புஷ்அப் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து முன்னூத்தி நாற்பது. இப்ப இவன் என்ன பண்ணிருக்கிறான், பிபி ஜோனுக்கு மேல லேசா உடைச்சிட்டு ஃபால்ஸ் பிரேக் அவுட் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே கரெக்ஷன் இறங்கி இருக்கிறான். பிபியில வந்து கொஞ்சம் சைட் வேஸ்ல போட்டு பிரேக் அவுட் கொடுத்து பார்த்துருக்கிறான். திருப்பி கீழே இறங்கிட்டு பிபி பாட்டம் உடைச்சு எஸ் ஒன் ஆன நூத்தி பத்தொன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி நாலுங்கிற ரேஞ்சில் இப்ப சப்போர்ட் எடுத்து நிக்கிறான். அடுத்த குவார்டர் கொஞ்சம் நல்லா வந்தா இது கொஞ்சம் கன்சாலிடேட் ஆயிட்டு பிபி பாட்டம் வரைக்குமோ பிபி வரைக்குமோ ஏறி ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட் நல்லா பிரேக் அவுட் கொடுத்து மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேல திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டர் கொஞ்சம் சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். நம்ம ஏன் அதை பத்தி பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. ஆனா தேர்ட் குவார்டரை காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் அண்ட் சி அப்ரோச் பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு சைட்வேஸ்ல போகும். ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நல்லா வந்திருக்குன்னா நல்லா வந்திருக்குன்னா மேலே டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.